Hello viewers, June 15ஆம் தேதி அதிகாலை சரியாக பார்த்தீங்கன்னா 4:27 மணிக்கு சூரியன் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி ஆணி மாதமானது பிறக்க போகிறது. இந்த ஒரு ஆணி மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றமானது மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த கொடுங்க. அந்த வகையில தான் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டதானது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது இனி வரப்போகின்ற நாட்கள்ல தொழில் ரீதியாக முன்னேற்றகரமான சூழலானது அமையுமா, ஏதாவது புதிதாக தொழிலை தொடங்கலாமா, இப்போது செய்யக்கூடிய தொழிலையே செய்துட்டு வந்தா நல்லதாக இருக்கக்கூடுமா, இல்லை என்றால் வேறு முயற்சிகள்ல ஏதாவது ஈடுபடலாமா, குடும்பத்துல தற்போது நிலைமையானது சாதகமாக இருக்க போகிறதா, திருமணம் தொடர்பான சுப காரியங்கள் சாதகமாக நடந்து முடியுமா, இல்லை என்றால் இப்போது அதுல பிரச்சனைகளானது வரப்போகிறதா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்குமா, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருக்கக்கூடிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே டீட்டெயிலாக தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற அடுத்த 31 நாட்களும் இதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது ஈஸியாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்முடைய உழைப்பின் மூலமாக இரட்டிப்பு லாபத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. பெருமாளின் ஆசியால எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களிலேயே ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 15/6/2024 அதிகாலை சரியாக 4:27 மணிக்கு ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 16/7/2024 தேதி இரவு சரியாக 11:19 வரைக்குமே பார்த்தீங்கன்னா புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியில சூரியன் சஞ்சரித்து அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடகத்திற்கு சூரியன் செல்ல போகிறார். ஸோ இந்த ஒரு இடைப்பட்ட 31 நாட்கள்ல மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் சூரியன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பது யோகமாகத்தான் இருக்க போகிறது. மேலும் அவரோடு சூரியனும் சுக்கிரனும் இணைந்து இருப்பதால புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் உருவாக போகிறது. எனவேதான் பொருளாதார நிலையானது ஓரளவுக்கு திருப்திகரமான சூழலாக மிதுன ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. தொழில் மற்றும் உத்தியோகத்துல எதிர்பார்த்த முன்னேற்றமானது கிடைக்க போகிறது. இல்லம் தேடி நல்ல தகவல்களை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆணி மாதம் அமைய போகிறது. சுப செலவுகளானது அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
மேலும் சனியுடைய வக்ரமும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்பட போகிறது. அதாவது சரியாக சொல்லணும்னா ஆணி 5ஆம் தேதி கும்பராசியில சனி வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 8 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி ஆனவர் தான் சனி. அவர் வக்ரம் பெறும் பொழுது நன்மை தீமை இரண்டுமே கலந்தே நடைபெறக்கூடிய ஒரு கலவையான பலன்களை மிதுன ராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க. அதாவது அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவதால இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளானது வந்து சேருங்க. ஒரு பக்கம் நஷ்டம் ஏற்பட்டாலுமே அந்த நஷ்டத்தை ஈடுகட்டக்கூடிய வகையில ஏதாவது ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய வகையில ஏதாவது சில இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நீங்க செஞ்சுட்டு வருவீங்க. ஆரோக்கியத்துல இருந்து வந்த தொல்லைகள் அனைத்துமே நீங்க போகிறது. அதே நேரம் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான சனி விளங்குவதால பிள்ளைகளாலும் பெற்றோர்களாலும் சில பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதால பிள்ளைகள் விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்டாதீங்க. அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்கள நீங்க நோட் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே போல உங்களுடைய பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்திட்டே வாங்க. பாக பிரிவினைகள் இழுபறி நிலையிலேயே இருக்க கொடுங்க. இப்போது வழக்கு தொடர்ந்து இருந்தா அதுல பெரிதளவுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை நீங்க எதிர்பார்க்க முடியாது. மேலும் பூர்வீக சொத்துக்களால அண்ணன் தம்பி உறவுகளுக்குள் பார்த்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகளும் விரிசல்களும் தற்போது ஏற்படலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு இப்போது கொஞ்சம் பொறுமையாக இருப்பதன் மூலமாக உங்களுடைய உறவுகளில் ஏற்படக்கூடிய விரிசல்களை நீங்க தவிர்த்து கொள்ளலாம். மேலும் ஆணி 12ஆம் தேதி கடகராசிக்கு புதன் செல்ல போகிறார். அதாவது ராசிநாதன் தனஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரமாகத்தான் இருக்குங்க. ஏன்னா தன வரவானது உங்களுக்கு தாராளமாக கைக்கு வந்து சேருங்க. நினைச்ச இடத்துல இருந்து உங்களுக்கு பணமானது கைக்கு சாதகமாக வந்து சேரும். நினைத்ததை நினைத்த நேரத்துல செய்து முடிப்பீர்கள். குடும்ப ஒற்றுமையானது பலப்பட ஆரம்பிக்குங்க. கூட்டு முயற்சிகள்ல இருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். உங்களுக்கு என்று ஒரு தனி அங்கீகாரத்தை பார்த்தீங்கன்னா உருவாக்குவீர்கள். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. கடந்த காலத்துல யார்கிட்டாவது கொடுத்திருந்தீங்கன்னா, அதாவது பணம் ரீதியாக ஏதாவது கொடுத்திருந்தீங்கன்னா அது இப்போது கைக்கு வசூலாகுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு வருவதற்கான அறிகுறிகளானது தென்படுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தொழில் ரீதியாக அஜாக்கிரதை காட்டாம உங்களுடைய முயற்சிகளை எப்போதும் போல மிதுன ராசி நேயர்கள் செயல்படுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்க போகிறது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்க எடுத்த முயற்சி அனைத்திலையுமே வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் கடகராசி நேயர்களுக்கு சுக்கிரனுடைய அமைவை வைத்து பார்க்கும்போது ஆணி 23ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறார். விரயாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு செல்லும் போது விரயத்திற்கு ஏற்ப வருமானத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஒரு பக்கம் நஷ்டம் வந்தாலுமே அந்த நஷ்டத்தை ஈடு செய்யக்கூடிய வகையில லாபமும் பார்த்தீங்கன்னா வரக்கூடுங்க. இதன் மூலமாக பெரிதளவுக்கு மன சங்கடமானது ஏற்படாது. ஏன்னா நம்ம எதுவுமே சம்பாதிக்காம கையில பணமே இல்லாதப்ப நமக்கு ஒரு செலவு வருது அப்படின்னா அது இன்னுமே நமக்கு அதிகப்படியான மன வருத்தத்தையும் மேலும் பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு இக்கட்டமான சூழ்நிலைக்கும் தள்ளி விட்டுருங்க. அதுவே சில நேரங்களில் சில நஷ்டங்களோ இல்லைனா வந்து சில செலவுகள் ஏற்பட்டாலுமே அதை சரி செய்யக்கூடிய வகையில் ஓரளவுக்கு கையில் பணம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு வந்து மனக்கவலையும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா காரியத்தை தொடங்கிவிட்டால் பணப்புழக்கமானது தானாகவே வந்து சேருங்க. அதாவது எந்த வேலையையுமே பணத்தை வைத்து கொண்டு செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பணமானது கைக்கு சாதகமாக வந்து சேரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு வீடு கட்டுறீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட காசு இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா தன்னால் காசானது வந்து சேர்ந்துடுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் பெண் பிள்ளைகளுடைய சுப சடங்குகள், திருமணம் போன்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா நடைபெறக்கூடிய வகையில் மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்த வெளிநாட்டு அழைப்புகள் வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் விளங்குவதால பிள்ளைகளால விரயங்கள் ஏற்படும். அதை சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. அதாவது சீர்வரிசை பொருட்கள் வாங்குவதாலும் ஆடை ஆபரண பொருட்கள் வாங்குவதன் மூலமாகவும் சில சுப செலவுகளானது ஏற்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஆணி 27ஆம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்திற்கு வரும்போது வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. உத்தியோகத்துல திடீர் இடமாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில மனக்குழப்பத்தையும் அவ்வப்போது ஏற்படுத்தலாம். துணிந்து எந்த முடிவும் எடுக்க முடியாது. புதியவர்களை நம்பி செய்யக்கூடிய முயற்சிகளில் விரயங்கள் அதிகரிக்கும் என்பதால நீங்க எது செய்வதாக இருந்தாலும் நீங்க எப்போதும் போல வழக்கத்துல என்ன செய்வீங்களோ அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்ட்டு ஏதாவது ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு நகை வாங்குறீங்க, உங்களுக்கு பிடித்த கடையில நீங்க பாரம்பரியமாக அங்கதான் வாங்குறீங்க அப்படின்னா அங்கேயே வாங்குங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா இங்கே விட இங்கே கம்மியா இருக்கு இங்கே வாங்க அப்படிம்பாங்க. நீங்களும் அதை நம்பி போயிருப்பீங்க. ஆனா அதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான செலவுகளானது உங்களுக்கு ஏற்படலாம். அதற்கு அங்கேயே நமக்கு விலை கம்மியா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வாங்கும்போது ஒரு மன திருப்தியும் இருக்குமே அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படலாம் என்பதால புதியவர்களை நம்பி செய்யக்கூடிய முயற்சிகளானது உங்களுக்கு விரயங்களை ஏற்படுத்தி விற்றும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு அதிகார வர்க்கத்தின் ஆதரவானது கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கடுமையான போட்டிகளுக்கு இடையில முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. கலைஞர்களுக்கு ஆதரவு பெருகும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவானது கிடைக்குங்க. பெண்களுக்கு சிக்கனத்தை கையாள்வது நல்லதாக இருக்கும். குடும்பத்துல சுப செலவுகளானது அதிகரிக்குங்க.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 15, 16, 27, 28, ஜூலை மாதத்தில் 1, 2, 8, 9, 12 மற்றும் 13 சிறப்பாக உள்ளது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.